தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல பெண் பாலியல் கொடுமை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண் பாலியல் சித்திரவதைக்கு உள்ளாகியுள்ளார். காவல்துறை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. இது சம்பந்தமாக இப்பொழுது நாம் பேசுகின்றோம். நெல்லை மாவட்டம் தாழையூத்தில் ஒரு மினரல் வாட்டர் நிறுவனம் உள்ளது. மினரல் வாட்டர் தயாரிக்கும் நிறுவனம் உள்ளது. அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் யார் என்று சொன்னால் அவர் பெயர் மீரான். அதிமுகவின் நெல்லை மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர். நெல்லை மாவட்ட அதிமுக சிறுபான்மை பிரிவு செயலாளராக உள்ள மீரான் என்பவருக்கு சொந்தமான ஒரு மினரல் வாட்டர் தயாரிக்கும் கம்பெனி தாழையூத்தில் இயங்கி வருகிறது. இதன் கிளையானது நெல்லை டவுன் பாறையடியில் உள்ளது. அங்கு மினரல் வாட்டர் தயாரிக்கும் அந்த கம்பெனியில் நிறைய பெண்கள் பணியாற்றுகின்றனர். அதில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண் பணியாற்றி வருகிறார். அவருடைய பெயரும் புகைப்படமும் மறைக்கப்பட்டுள்ளது. அதே கம்பெனியில் இன்னொரு பெண் பணியாற்றி வருகிறார். அந்த பெண்ணுக்கும் அந்த மீரான் அவர்களுடைய மகனுக்கும் கள்ள தொடர்பு இருந்துள்ளது. இந்த நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த பெண் மீரான் அவர்களிடம் தெரிவித்துள்ளார், உங்களுடைய மகனுக்கும் தொழிற்சாலையில் பணியாற்றுகிற ஒரு பெண்ணுக்கும் தகாத உறவு இருப்பதாக தெரிவித்துள்ளார். மீரான் தன்னுடைய மகனை கண்டித்துள்ளார். ஆத்திரமுற்ற மீரான் மகன் பொங்கலுக்கு முதல் நாள், அதாவது ஜனவரி மாதம் 13ஆம் தேதி இரவு பணிக்கு வருமாறு நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த பெண்ணை அழைத்துள்ளார். அவரும் இரவு பணிக்கு சென்றுள்ளார். இரவு பணிக்கு சென்ற மினரல் வாட்டர் தயாரிக்கும் கம்பெனியில் நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து பெண்ணை எச்சரித்து ஆடைகளை களைந்து நிர்வாணப்படுத்தி கைகால்களை கட்டி சிகரெட்டால் சுட்டு சூடு வைத்து கொடுமைப்படுத்தியுள்ளார். மேலும் இதை வீடியோ எடுத்து தன்னுடைய வெளிநாட்டில் உள்ள நண்பர்களுக்கு அனுப்பியுள்ளார். இந்த மாதிரி செய்வியா செய்வியா போட்டு கொடுப்பியா என்று சொல்லி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து பெண்ணை நிர்வாணப்படுத்தி சிகரெட்டால் சூடு வைத்து கொடுமைப்படுத்தி சித்திரவதைக்கு உள்ளாக்கியுள்ளார். அந்த பெண் வீட்டிற்கு வந்து தன்னுடைய தகப்பனாரிடம் சொல்லியுள்ளார். தகப்பனார் அதை 3 நாட்கள் மறைத்து வைத்துள்ளார். பின்பு இந்த விஷயம் வெளியே வந்தது. கேள்விப்பட்ட அந்த மீரான் தன்னுடைய மகனை காவல்துறையில் சரணடைய வைத்து விட்டார்.
அதாவது கைது பண்ணினால் சிக்கல் என்று சரணடைய வைத்துள்ளார். காவல்துறையில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் காவல்துறை அந்த தொழிலதிபர் மீரானுக்கு சாதகமாகவே செயல்படுகிறது. மீரான் அதிமுகவை சார்ந்தவர், வசதி படைத்தவர் என்பதால் காவல்துறையினர் அவருக்கு சாதகமாக செயல்படுகின்றனர். மீரான் காவல்துறைக்கு 50 லட்சம் ரூபாய் வரை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து பெண்ணுக்கு நீதி கிடைக்கவில்லை. அங்கேயுள்ள தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர்கள், கிங் தேவேந்திரன் உள்ளிட்ட பலர் இந்த சம்பவத்தை பெரிதாக்கி போராட்ட களத்தில் குதித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும். காவல்துறையை நம்ப தயாரில்லை. காவல்துறை அந்த மினரல் வாட்டர் உரிமையாளர் மீரானிடம் பணம் வாங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் பலாத்காரத்துக்கு தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளே போராடின. ஆனால் திருநெல்வேலியில் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண் பாதிக்கப்பட்டுள்ளார். ஆனால் எந்த கட்சியும் இதுவரை தலையிடவில்லை. எந்த அமைப்புகளும் இதில் கலந்து கொள்ளவில்லை. மாதர் சங்க அமைப்புகள் கூட இதை கண்டுகொள்ளவில்லை. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த அமைப்புகளாவது களத்தில் இறங்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக போராட்ட களத்தில் குதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறையை நம்ப தயாரில்லை. காவல்துறை 50 லட்சம் ரூபாய் மீரானிடம் வாங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. ஆகவே காவல்துறையை சம்பந்தமாக நாம் முதலமைச்சரிடமும் காவல்துறை தலைவர் டிஜிபியிடமும் புகார் கொடுப்போம். அடுத்த கட்ட போராட்டத்துக்கு தேவேந்திரகுல வேளாளர்கள் தயாராக வேணும். பாதிக்கப்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் பெண்ணுக்கு நீதி கிடைக்க தேவேந்திரகுல வேளாளர்கள் களத்தில் இறங்கி போராட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.